கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சஹீஹான ஒரு தொழுகையை பத்தி பார்க்க போறோம். நஃபில் தொழுகை, இன்னும் ஓத வேண்டியதும் பார்க்க போறோம். நிறைய பேர் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நான் ரொம்ப நாளா அமல் செய்றேன், 5 வருஷம் 6 வருஷமா என்னுடைய தேவைகளே நிறைவேறல, ஒரு தேவைக்கு நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன், அது இன்னும் கிடைக்கல, நானும் எவ்வளவோ கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு என்ன நாள்? வெள்ளிக்கிழமை நாள். வெள்ளிக்கிழமை நாள்ல வந்து நபி அவர்கள் நமக்கு இன்னொரு சிறப்பு சொல்லியிருக்காங்க. அது என்னது? துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வருது, அப்பவும் ஏன் நமக்கு வந்து அது அமையல, நம்ம ஏன் வந்து அந்த துவாவை வந்து பெற்றுக்கொள்ள முடியல? இப்ப வருஷத்துல ஒரு நாள் சொல்லி அந்த நாள்ல நமக்கு கபுல் ஆகலைன்னா கூட அது வேற மாதிரி இருக்கும். வார வாரம் வெள்ளிக்கிழமை வருது, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை விட்டுருந்தா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, இல்ல போன வாரம் வெள்ளிக்கிழமை விட்டுருந்தா இந்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது நம்ம துவா கபுல் ஆயிருக்கணும். ஆனா நம்ம துவா கபுல் ஆகுதா? துவா கபுல் ஆக மாட்டேங்குது. ஒரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சும் நம்மளுடைய நிலைமை மாறுதா? மாற மாட்டேங்குது. ஏன் மாற மாட்டேங்குது? ஏன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறது இல்ல, என்ன செய்யணுமோ அதை செய்யறது இல்ல. அதனாலதான் நம்ம வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பையே பெற்றுக்கொள்ளல. வார வாரம் வந்தும் அந்த பாக்கியத்தை யாருமே பெற்றுக்கொள்ளல. அவங்களுடைய துவாக்கள் யாருக்குமே வந்து கபுலாக்கப்படுறதில்ல. இது எல்லாருக்குமே தான், எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. அதனால நம்ம வெள்ளிக்கிழமை நாள்ல துவாக்கள் கபுலாகும், நம்மளுடைய தேவைகள் நிறைவேறி நம்ம கேட்கறது அல்லாஹ் அப்படியே கொடுக்குறான்னா நம்ம அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ளணும். அந்த சிறப்பை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நம்மள் இருக்கக்கூடிய அந்த பாவத்தை கழிக்கணும். ஏன்னா எல்லா நல்ல அமல்களுக்குமே வந்து தடையாக இருப்பது அந்த பாவம். நம்மளுடைய துவாக்கள் வந்து எவ்வளவு அமல் செஞ்சு நம்ம அல்லாஹ்விடத்துல ஒரு தேவையை முன் வச்சாலும் கூட, நீ செஞ்ச பாவத்துக்கு முதல்ல நீ வருந்தி நீ மன்னிப்பு கேட்டையா, அதுக்கப்புறம் நீ இதை மட்டும் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் புறக்கணித்திடுவான். அதே நேரத்துல நீங்க சொல்லலாம், நான் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்களா. நம்ம எப்படி கேட்போம்? ஒவ்வொரு விதமாக இருக்குது பாவ மன்னிப்புல. நம்ம வந்து திக்ராகவும் ஓதலாம், அதை துவாவாகவும் ஓதலாம், இல்லை வந்து நம்ம தமிழ்லையும் கேட்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த தொழுகை. இந்த 2 ரக்காய் தொழுகை இருக்கு பாருங்க. உங்களுடைய பாவங்கள் இதுவரையும் வாழ்நாள்ல நீங்க செய்ததை, அது 50 வருடமா இருக்கலாம், இல்ல 60 வருடமாக இருக்கலாம், 10 வருஷமா நீங்க ஒரு பாவத்தை பண்ணிட்டு இருக்கலாம். அது எத்தனை ஆண்டாக இருந்தாலும் அந்த பாவத்தை கழித்து அதன் காரணமாக உங்களுடைய அப்ளிகேஷன், அதாவது துவாக்கள் வந்து தடுங்களாகி நிறைவேறாம இருக்கும் பாருங்க, அது நிறைவேற்றப்படும். இதை நீ செஞ்சா உன்னுடைய தேவையை நான் நிறைவேற்றேன்னு நல்லா வச்சிருப்பான். அதுதான் நம்ம கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழுகையாக இருக்கு. அப்ப நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எல்லா பாவத்துக்குமே நம்ம தொழுகை சொல்ல, ஏன்னா நிறைய விதமான பாவங்கள் நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். அதுல 2 வகை இருக்கு, சின்ன பாவங்கள் பெரிய பாவங்கள்னு பிரிச்சுக்கலாம். சின்ன பாவங்கள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா, நாம வந்து ஒழு செய்யறோம்ல, தினமும் 5 நேரம் தொழுகைக்கு, அந்த ஒழுவுலயே என்ன ஆகும்னா தண்ணி சொட்டுறதை போல நம்மளுடைய சின்ன சின்ன பாவங்கள் அது வந்து நம்ம உடம்பை விட்டு வெளியே போயிருவாம, கழிக்கப்படும். அதே மாதிரி வந்து நம்ம தொழுகக்கூடிய ஃபர்லான தொழுகைகள் இருக்கு பாருங்க, 5 நேரம், அதெல்லாம் கடமையாக்கப்பட்ட தொழுகைகள்.
அதை தொழுகும்போதே நம்மளுடைய பாவங்கள் என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன பாவங்கள் வந்து பார்த்தா லொஹர் தொழுதா ஃபஜ்ருக்கும் லொஹருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும். அசர் தொழுதா லொஹருக்கும் அசருக்கும் இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப சின்ன சின்ன பாவங்கள் எப்படி கழியுது? நம்ம ஒழு செஞ்சாவே கழியுது, திக்ரு ஓதனா கழியும், தொழுதா கழியும், இந்த மாதிரி எது செஞ்சாலும் கழியும். பெரிய பாவங்கள் இருக்கும் பாருங்க. பெரிய பாவம்னு சொல்லணும் ரொம்ப வந்து கொலை குத்தமா இருக்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம அடுத்த மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தீங்கு கூட வந்து பாத்தீங்கன்னா நமக்கான பெரிய பாவம் தான். அதை இன்னைக்கு எல்லாரும் விரும்பி செய்யறாங்க. ஈஸியா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறாங்க, நிறைய காரியங்கள் அந்த மாதிரி செய்யறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பாவங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒழுவு செய்யறதுலயோ இல்லை வந்து ஃபர்ல் தொழுகையிலையோ போகாது. அதற்கு இந்த 2 ரக்காய் தொழுகிறது ரொம்ப சிறந்ததாக இருக்குது. இப்போ நம்ம அதை பத்தியான அறிவிப்பு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்லி போடுறீங்க. உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கேன். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு ஜும்மாவுடைய நேரத்துல உங்களுக்காக துவா செய்றேன். நீங்களும் துவா செய்யுங்க. அல்லாஹ் வந்து இன்றோடு நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மளுடைய தடைப்பட்ட காரியத்தெல்லாம் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்ப அந்த அறிவிப்பை பார்க்கலாம். இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அபூ தாவூத்ல வருது. 1521வது அறிவிப்பாக வருது. அபூ பக்கர் அல் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நாம ஒரு பாவத்தை செய்துவிட்டால் நம்மளை வந்து பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பதற்காக 2 ரக்காய் தொழுது அதுக்கப்புறம் நம்மளுடைய பாவ மன்னிப்பை முன்வைத்தோம்னா அந்த பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நம்ம பாவங்களானது கழிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்ப 2 ரக்காய், வெறும் 2 ரக்காய் தொழுகிறதன் மூலமாகவே நம்மளுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டு நம்ம எந்த விஷயத்தெல்லாம் இத்தனை நாள் அந்த பாவத்தினால தடுங்கலாயிட்டுச்சோ அதெல்லாம் நமக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். இன்னும் அல்லாஹுடைய நெருக்கமும் அருளும் நமக்கு கிடைக்கும். இப்ப அந்த 2 ரக்காயத்தை எப்படி தொழுகணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா 2 ரக்காயத்தை எப்படி தொழுவோமோ அதே மாதிரி தொழுதுகிட்டா போதும். இந்த சூறாதான் ஓதணும்லாம் கிடையாது. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாவே ஓதிக்கொள்ளுங்க. இந்த சூறா இத்தனை தடவை ஓதணும்னு சொல்லி சொல்லக்கூடிய எந்த தொழுகையுமே பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்புல இல்லை. நபி அவர்கள் 2 ரக்காய் தொழுவுங்க, எப்பயும் போல தொழுவுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால 2 ரக்காய் நான் வந்து பாவ மன்னிப்புக்காக தொழுகிறேன்னு சொல்லி நீங்க நியத்து வச்சு தக்பீர் கட்டி தொழுவுங்க. எப்பயுமே 2 ரக்காய் ஃபஜர் எப்படி தொழுவீங்களோ அந்த மாதிரியே நீங்க என்ன பண்ணலாம், தொழுதுக்கலாம். அதே நேரத்துல இது எந்த நேரத்துல தொழுகணும்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளுடைய 5 நேரத்திலையுமே நீங்க தொழுது கொள்ளலாம். அதுலயும் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள் வந்து பாத்தீங்கன்னா பாவ மன்னிப்புக்கான சிறந்த நாள், துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிறந்த நாளா இருக்கும்போது நீங்க இந்த தொழுகையை தொழுதுட்டு பாவ மன்னிப்பும் பெற்று துவாவையும் ஏற்றுக்கொள்ள செய்ய வைக்கலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 2 சிறப்புக்குமே உரிய நாளா இருக்கும்போது இந்த தொழுகையை நீங்க தொழுதுக்கலாம். அதுலயும் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம வந்து தொழுகக்கூடாத நேரத்துல கூட தொழுகக்கூடிய தொழுகைன்னா அது இந்த தொழுகை தான். நம்ம இப்ப தொழுகக்கூடாத நேரம் அப்படின்னு பார்த்தா உச்சியில இருக்கும்போது சூரியன் நம்ம தொழுகக்கூடாது, ஃபஜ்ர் முடிஞ்சு அதுக்கப்புறம் சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்துல தொழுகக்கூடாது, மறையக்கூடிய நேரத்துல தொழுகக்கூடாதுன்னு இருக்கும் பாருங்க. ஆனா இந்த பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கான இந்த 2 ரக்காயத் நஃபில் தொழுகைக்கு வரம்புகளே இல்லை. எல்லாத்துக்கும் மேல அந்த தொழுகக்கூடாத நேரத்தை கூட நம்ம விட்டுறலாம். அசர்லையும் ஃபஜ்ர்லையும் பாத்தீங்கன்னா நமக்கு நஃபிலே இல்லை. நஃபிலே இல்லைன்னா நம்ம எப்படி நம்ம நஃபில் தொழுக முடியும்? ஏன்னா பொதுவா நஃபில் இல்லாத நேரத்துல நம்ம நஃபில் தொழுக மாட்டோம். ஆனா இந்த தொழுகை நீங்க தொழுது கொள்ளலாம். ஏன்னா இது ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்துல தான் செய்த தவறை வருந்தி கேட்கக்கூடிய தொழுகையாக இருக்கிறதுனால அது அவனுக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பாக கூட இருக்கலாம். யாருக்கு எந்த நொடி மரணம் வரும்னு தெரியாது. பாவ மன்னிப்பு தொழுகையை மட்டும் நம்ம ஞாபகம் வர்றப்ப போய் தொழுதுக்கலாம். அதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை டைமிங்ல. அதனால நீங்க வந்து எப்ப வேணா தொழுதுக்கலாம். அப்படி நீங்க தொழுதுட்டு நீங்க துவா செய்து கொள்ளணும். தொழுதா மட்டும் போதும்னு சொல்ல, தொழுது விட்டு நீங்க துவா செய்து கொள்ளணும். வருந்தி துவா செய்யணும். எப்படி வருந்தி துவா செய்யணும்னா, நம்ம எந்த பாவத்தை வந்து ரொம்ப வருந்தி கொண்டே இருக்குமா, நான் இந்த எனக்கு இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் என்ன தெரியுமா, நான் அந்த ஒரு பாவத்தை பண்ணிட்டேன், அதுதான் எனக்கு உறுத்திட்டே இருக்கு, அன்னைக்கு அப்படி சொன்னனாலதான் எனக்கு இவ்வளவு கஷ்டம், அப்படி பண்ணனாலதான் இவ்வளவு கஷ்டம், இல்லாட்டி நான் வந்து தொழுகிறதே இல்லை ஒழுங்கா, எனக்கு தெரியும், அதனாலதான் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய உறுத்தக்கூடிய பாவம் இருக்கும்ல, அந்த பாவத்தை நீங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. அப்ப நான் டெய்லி இந்த தொழுகை தொழுகலாமான்னு கேட்டா, டெய்லி நீங்க இந்த தொழுகையை வந்து தொழுகும் போது என்ன ஆயிரும்னு சொல்லி அது வந்து ஒரு பழக்கமா தான் மாறுமோ தவிர உங்க பாவங்கள் மன்னிக்கணும் அப்படிங்கக்கூடிய உங்களுடைய இன்டென்ஷன் போயிடும். இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணும் போது மன்னிப்பு கேட்கறக்கும் சும்மா வந்து நம்ம சாரி சாரின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த சாரிக்கான வேல்யூவே இல்லாம போயிடும். நம்ம அதுக்கான மதிப்பே கொடுக்க மாட்டோம். ஒருத்தவங்க தப்பு செஞ்சு அந்த தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்கறாங்க அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளு, நீ பேசுனது தப்புன்னு சொன்னா நம்ம வருந்தி போய் மன்னிப்பு கேட்கும்போது நம்ம கேட்கும் போது என்ன நினைப்போம், அடுத்த தடவை இப்படி ஒரு இடத்துல நம்ம இருக்கவே கூடாது, நம்ம இந்த தப்பை செஞ்சு இப்படி அடுத்தவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கிற நிலைமைக்கு வந்துடக்கூடாதுன்னு நமக்கு தோணும்ல. அந்த மாதிரி நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டு அந்த தப்பை வருந்தி நம்ம மன்னிப்பு கேட்கும் போது தான் அந்த தப்பை நம்ம கைவிடுவோம். அதனால நீங்க தொழுகிறீங்கன்னா இதை எதுக்காக தொழுகிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பாவத்தை சொல்லிக்கிறீங்க. உங்களுக்கு வருத்தமா இருக்கும்ல, ரொம்ப பயமாகவும் சந்தேகமாகவும் இருக்கும்ல, இந்த ஒரு காரணம் தான் என்னை இவ்வளோ கஷ்டத்துக்கும் ஆளாக்குது, இதனாலதான் என்னுடைய தொழுகையெல்லாம் நிறைவேற மாட்டேங்குது, துவாக்கள் வந்து கபூலாக மாட்டேங்குதுன்னு தோணும்ல, அந்த விஷயத்த சொல்லி வந்து கேளுங்க. அது நீங்க உங்க பெற்றோருக்கு செய்த பாவங்களாக இருக்கலாம், இல்ல உங்களுக்கு நீங்களே செய்திருக்கலாம், அல்லாஹ்விற்கு செய்திருக்கலாம், இணை வைத்திருக்கலாம், சிறுக்கான காரியங்கள் செஞ்சிருக்கலாம். ஏன்னா நம்ம அந்த பெரிய பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்காம இருக்கனால நம்மளுடைய தேவைகள் நிறைவேறாம இருக்கு. அப்படி நீங்க அதை மன்னிப்பு கேட்டுட்டு உங்களுடைய துவாக்கள் கேட்கும் போது உங்களுக்கு மன்னிப்பும் கிடைச்சு துவாவும் நிறைவேறுது. அதே போல நம்ம இப்ப பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம், சரி இனி நம்மளுடைய துவா கபூல் ஆயிருமா, நம்ம அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 4 விஷயம் இருக்கு, 4 நிபந்தனைகள். முதல் நிபந்தனை என்னன்னா, ஒருத்தவங்க முதல்ல பாவ மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்னா அந்த தப்புக்காக வருந்தணும். நீங்க அந்த தப்புக்காக வருந்தாம பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா இந்த தொழுகை வந்து உங்களுக்கு நிறைவேறாது. அதனால இப்ப நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன், அதுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வருந்தணும் முதல்ல. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து நீங்க கைவிடணும். கைவிடணும்னா வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயத்த திரும்பி யாரும் செய்ய மாட்டாங்க. நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன், அது எனக்கு பிடிக்கல, இப்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா திரும்ப நாளைக்கு அதே தப்பு பண்ணுவேன்னா கஷ்டமா இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம திருப்பி பண்ண மாட்டோம். அதனால வந்து நம்ம அதை கைவிடணும். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் மன்னிப்பே கேட்கணும். அப்ப வருந்தி கைவிட்டுட்டு மூணாவதா மன்னிப்பு கேட்டாதான் அந்த மன்னிப்பே நமக்கு கிடைக்குது. நம்ம சும்மா அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு 100 தடவை ஓதிட்டு சும்மா 2 ரக்காய் தொழுதா மட்டும் நமக்கு மன்னிப்பு கிடைக்குமானா இல்ல. வருந்துங்க, கைவிடுங்க, மூணாவதா மன்னிப்பு கேளுங்க. நான்காவதா வந்து பாத்தீங்கன்னா அதை முடிஞ்சா ரீப்ளேஸ் பண்ணுங்க. ரீப்ளேஸ் பண்றதுன்னு என்னன்னா, இப்ப நம்ம ஒருத்தவங்கள்ட்ட இருந்து காசை திருடி இருக்கோம் அப்படின்னா நம்ம அதை உணர்ந்துட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம்ட்டு. அப்ப வந்து என்ன பண்றோம், வருந்தணும், அதுக்கப்புறம் அதை கைவிட்டோம், தொழுகை செஞ்சு மன்னிப்பு கேட்டுட்டோம். நாலாவது என்ன பண்ணோம், அந்த காசை திருப்பி கொடுக்க பார்க்கணும். அப்ப எதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ண முடியுமோ அதை ரீப்ளேஸ் பண்ணணும். சில விஷயத்த ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. என்னவா இருந்தாலும் சரி, அது முடிஞ்சது முடிஞ்சதுதான், அதை நம்ம கைவிட்டுறலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை, அல்லாஹ் மன்னிப்பான், திரும்ப செய்யாம விட்டாவே போதும். ஆனா ரீப்ளேஸ் பண்ண முடிஞ்சதை ரீப்ளேஸ் பண்ணிடணும். அப்ப இந்த 4 நிபந்தனைகள் நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். நாம செய்யறதுலதான் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்குது. ஆனா நம்ம தொழுதுட்டா போதும்னு நம்ம நினைக்க கூடாது. இந்த 4 நிபந்தனைகளையுமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்ப உங்களுடைய பாவ மன்னிப்பும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். அதே மாதிரி அல்லாஹோடு உங்களுக்கு நெருக்கம் அதிகமாகும். அது இல்லாம நம்ம ஒரு திக்ரு சொல்லியிருந்தோம். அது என்ன திக்ருன்னு பாத்தீங்கன்னா, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த திக்ரு. யார் இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுறாங்களோ அவர்களுடைய பாவங்கள் கடல் நுரை இரவு இருந்தாலும் மன்னிக்கப்படும்னு சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் மறுமை நாள்ல மீஜான் தராசுல அதிக கனமுடையதாக இந்த திக்ரு தான் இருக்குமாமா. சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, நம்ம பாவ மன்னிப்புக்காக தொழுதுட்டு கையோட இந்த திக்ரும் ஓதிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மையும் அதிகமாக கிடைச்சிரும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக செய்ய வேண்டிய நாளாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி வந்து எப்படி மறுமையை நினைவுபடுத்துங்கன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி நன்மையை கொண்டு ஜும்மாவை அலங்கரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மீஜான் தரசுல அதிக கனமான இந்த திக்ரை ஓதி உங்களுடைய தேவையை முன்வைங்க. நம்மளுடைய பாவங்களின் காரணமாக நம்ம ஒரு பிரச்சனையில மாத்தி நம்ம குடும்பமே சீரழிஞ்சு நமக்கு வரக்கூடிய தலைமுறைகளும் கஷ்டப்பட்டு இருக்கிறதை விடவும் நம்ம பாவங்களை நாமளே திருத்தி அல்லாஹுடைய அருள் பெற்று நம்மளுடைய குழந்தைகள் நம்மளுடைய சந்ததிகள்னு சொல்லிட்டு பல தலைமுறைகளுக்கு அவர்கள் வந்து நல்லா இருப்பாங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பாவத்தின் காரணமாக சிலர் அழிஞ்சு போயிடுறாங்க, அவங்களுடைய குடும்பமும் சேர்ந்து அழிஞ்சிடுறாங்க. அந்த குழந்தைங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது, அவங்க அத்தா அம்மா அப்படி ஒரு பாவத்தை செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவாங்கல்ல, அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. அந்த நிலைமையில நம்ம குழந்தைகளுக்கு வேணும். நம்மளுடைய பாவங்கள் நாம வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். அதே நேரத்துல ஒருத்தவங்களுடைய பாவத்தை வந்து இன்னொருத்தவங்க சுமக்கிறது இல்ல. ஆனா நம்ம ஒரு பாவமான வழியில காசை சேர்த்தி வச்சுட்டு விட்டுட்டு போனோம்னா அந்த காசு எப்படி வந்து அவங்களுக்கு நிலைத்திருக்கும், குழந்தைகளுக்கு நிலைத்திருக்காது. நாம உறவுகளுக்கு கெடுதல் செஞ்சு வச்சுட்டு விட்டுட்டு போனோம்னா அந்த உறவுகள் எப்படி அவர்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. அப்ப நமக்கு பின்னாடி நம்ம குழந்தைய கண்டிப்பா வந்து கஷ்டம்தான் படுவாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், நம்மளுடைய வந்து பாவங்கள் அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷனையும் சேர்ந்து பாதிக்கும். அதனால நீங்க வந்து உணர்ந்து எப்ப வேணா தொழுகலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல, எந்த நாள் கூட நீங்க தொழுது கொள்ளலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு பெரும் பாவங்கள் செய்துட்டோம் அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் இதை தொழுதுக்கோங்க. காரணம் இல்லாம தொடர்ச்சியாக இதை தொழுக வேண்டாம், காரணத்தோடு தான் தொழுகணும். இது பயனுள்ளதாக இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.